ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் ஆஸ் யூஷுவல் டியூஸ்டே ரொட்டீன் தான். தைப்பூச விரதம் முடிஞ்சதுலேருந்தே நம்ம முருகப்பெருமானுக்கு பூஜை செஞ்சு ரொம்ப நாள் ஆன மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ். தைப்பூச விரதம் இருந்தால் தினமுமே வந்து பூஜை செஞ்சிட்ருப்போம். இப்போ வீக்லி ஒன்ஸ் செய்கிறதுனால கொஞ்சம் லாங் கேப் ஆன மாதிரி ஒரு ஃபீலிங்ஸாக இருந்தது. இன்றைக்கி காலையிலே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அவருக்கு பூவெல்லாம் பறித்து தொடுத்து வச்சுக்கிட்டேன். செவ்வாய் ஓரை நேரத்தில் பூஜை செய்கிறதுக்கு. மதியம் செவ்வாய் ஓரை நேரத்தில் அவருக்கு வந்து பாலும் பன்னீரும் அபிஷேகம் செஞ்சுட்டு ஆறு தீபங்கள் ஏற்றிட்டு தூப தீப ஆராதனையோட இன்றைக்கி நல்லபடியாக திருப்தியாக செஞ்சு முடிச்சாச்சு. அண்டு நாளைய தினம் பார்த்திங்கன்னா நம்ம சிவபெருமானுடைய மகா சிவராத்திரி. நாளைய தினம் வீட்டில் வந்து சிவலிங்கம் இல்லாதவங்க, சிவபெருமானுடைய திருவுருவ படம் இல்லாதவங்க நீங்கள் வந்து ஒரு அகண்ட மண் விளக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு வெற்றிலை பாக்கு பழம் வச்சுட்டு உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியம் செஞ்சு வச்சுட்டு சிவபெருமானை நினச்சி தீபம் ஏற்றி இருபத்தி நாலு மணி நேரம் ஏற்றி விடுங்க.